ஜேம்ஸ் அண்ட் கோவின் நியூ இயர் சேல் December 31 முதல் ஜனவரி 4 வரை. ஸ்மார்ட் மொபைல் வாங்கும் அனைவருக்கும் 3 இலவசம்.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பொங்கலோ பொங்கல். தைத்திருநாள் கோலாகலம். பொங்கலிட்டு வழிபட்ட மக்கள். தமிழர் திருநாளான தை 1ஆம் தேதி தைப்பொங்கல் திருநாள் இன்று தமிழகத்தில் கொண்டாடப்படுகிறது. மக்கள் புத்தாடை அணிந்து தங்களின் வீடுகளுக்கு முன்பாக கோலம் போட்டு அதன் மேல் பொங்கலிட அடுப்பு வைத்து புதுப்பானையில் புத்தரிசி போட்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். பானையில் பால் பொங்கி வரும்போது பொதுமக்கள் அனைவரும் பொங்கலோ பொங்கல் என கூறி சூரியனை வழிபட்டு தைப்பொங்கலை மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். இந்த ஆண்டு எந்தவிதமான நோய் நொடியும் இன்றி அனைத்து தரப்பு மக்களும் நலமாக வாழ வேண்டுமென பிரார்த்தனை செய்தனர்.
கிரிக்கெட் போலவே ஸ்கோர் போர்டு, மாடு பிடித்தவர் போட்டோ ஸ்கிரீனில். உலக புகழ்பெற்ற மதுரை ஜல்லிக்கட்டு திருவிழா அவனியாபுரத்தில் துவங்கியது. தமிழக அரசு சார்பில் மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி இணைந்து நடத்தும் விழாவில் அமைச்சர் மூர்த்தி, கலெக்டர் பிரவீன்குமார், மாநகராட்சி commissioner Chitra Vijayan, police commissioner Loganathan ஆகியோர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பிற்காக 2000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை தடுப்புகள், வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் மதுரை மற்றும் வெளியூர்களில் இருந்து குவிந்துள்ளனர். ஜல்லிக்கட்டு துவக்கத்திற்காக வாடிவாசல் அருகே பூஜைகள் போடப்பட்டது. ஜல்லிக்கட்டு போட்டி வரலாற்றில் முதன்முறையாக இந்த ஆண்டு போட்டியின் ஒவ்வொரு சுற்று முடிவுகள் ஸ்கோர்போர்டு மூலமாக அறிவிக்கப்பட உள்ளது. மேலும் தமிழக அரசு சார்பில் 8 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கார் மற்றும் 11 லட்சம் ரூபாய் மதிப்பிலான டிராக்டர்கள் பரிசாக வழங்கப்பட உள்ளது. மாடுபிடி வீரர்களுக்கும் காளையர்களுக்கும் மருத்துவ உதவி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த விழா இந்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமா இருக்க போகுது. தெரிக்க விட போறோம். மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் அரசு அலுவலர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பிரம்மாண்டமான அந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அத்தனை அரசு அலுவலர்களுக்கும் மாவட்டத்தினுடைய மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர் அவர்களுக்கும் மற்றும் காவல்துறை சேர்ந்த அத்தனை பேருக்கும் அத்தனை பெண் காவலர்களுக்கும் 108 டீம், மருத்துவத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் சுகாதாரத்துறை உள்ளிட்ட அத்தனை பேருக்கும், குறிப்பாக பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், ரெட் கிராஸ் டீம் உள்பட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த உலக புகழ்பெற்ற மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு இன்னும் சில மணித்துளிகளில் துவங்கும் என்பதை மறுமுறை வருக வருகன வரவேற்கின்றோம். அனிமல் ஹஸ்பண்டரி சேர்ந்த அனைவரையும் வருக வருகன வரவேற்று நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு ஏறுதல் உதல் விழா சில மணித்துளிகளில் நடைபெற இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளைக்கு ஒரு டிராக்டரும், விவசாயிகள் ஓட்டக்கூடிய அந்த டிராக்டர், அதுவும் சிறந்த வீரர்களுக்கு சிறப்பான முறையிலே குழு குழுன்னு ஏசியில போறதுக்காக துணை முதலமைச்சர் அவர்கள் சார்பாக ஒரு காரும் வழங்க இருக்கிறார்கள். மதுரை மாநகராட்சி சார்பாக கிட்டத்தட்ட 1000 பரிசுகளை ஒட்டி கொடுத்திருக்கிறார்கள்.
ஸ்டாலின் நிகழ்ச்சியில் கேட்டரிங் பொங்கல், இது அத்தனையும் செட்டப் தானா? சென்னை தலைமை செயலக வளாகத்தில் அரசு சார்பில் நடந்த பொங்கல் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்றார். அரசு ஊழியர்களுடன் இணைந்து பொங்கல் விழா கொண்டாடினார். தலைமை செயலக வளாகத்தில் உள்ள ராணுவ மைதானத்தில் அலங்கார பந்தல்கள் அமைக்கப்பட்டிருந்தன. மேடைக்கு முன்பாக 4 பொங்கல் பானைகள் வைக்கப்பட்டிருந்தன. முதல்வர் வருவதற்கு முன்பு நெருப்பு வைத்து பானையை கரிப்படிய வைத்தனர். கேட்டரிங் நிறுவனத்தில் இருந்து வரவழைக்கப்பட்ட சர்க்கரை பொங்கலை 4 பானைகளிலும் நிரப்பினர். முதல்வர் வந்ததும் அவரும் துணை முதல்வரும் பானையில் இருந்த பொங்கலை கரண்டியில் எடுத்து அங்கிருந்தவர்களுக்கு விநியோகம் செய்தனர். பொங்கல் விழாவில் பொங்கல் வைக்காமல் கேட்டரிங் நிறுவனத்தில் தயார் செய்த பொங்கலை பானையில் வைத்து வழங்கியது தலைமை செயலக ஊழியர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் தலைமைச் செயலக ஊழியர்களுக்கு பொங்கல் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு ஓட்டும் மிஸ் ஆகக்கூடாது. தேஜ கூட்டணியை வலுப்படுத்த அமித்ஷா பழனிசாமி வியூகம். தமிழக சட்டசபை தேர்தலுக்காக தேஜ கூட்டணியை வலுப்படுத்தும் நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிதான் தேஜ கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் என பாஜ மேலிடம் பலமுறை அறிவித்துவிட்டது. அந்த கூட்டணியில் அதிமுக, பாஜ, தமாக, அன்புமணி தலைமையிலான பாமக உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. தேமுதிக அதன் நிலைப்பாட்டை இன்னும் அறிவிக்கவில்லை. தற்போதைக்கு திமுக கூட்டணியில் இரு கம்யூனிஸ்டுகள், விசிக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ள போதும் வரும் தேர்தலுக்கான பேச்சுவார்த்தை இன்னும் துவங்கியதாக தெரியவில்லை. இதற்கிடையே தேஜ கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை இணைக்கும் பணியில் ஈடுபடும்படி பழனிசாமிக்கு பாஜ மேலிட தலைமை அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து பாஜ மேலிட வட்டாரங்கள் கூறியதாவது: தமிழகத்தில் தேஜ கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை உள்ளே கொண்டுவர மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விரும்புகிறார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பல்வேறு சிறிய கட்சிகள், குறிப்பிட்ட சமூக பின்னணியுடன் இருக்கும் தலைவர்கள் சீட் கேட்டு கூட்டணியில் இணைய முயல்வர். தங்கள் பக்கம் வர விரும்பும் யாரையும் இழக்கக்கூடாது என்பதில் அமித்ஷா தெளிவாக உள்ளார். தற்போதைக்கு தமிழகத்தில் அதிமுக, திமுக, விஜயின் தவெக, சீமானின் நாம் தமிழர் என 4 முனை போட்டி நிலவுகிறது. சட்டசபை தேர்தலின் போதும் இதே நிலை நீடிக்க வாய்ப்புள்ளது. அப்படி பார்த்தால் அதிமுக, திமுக இடையிலான ஓட்டு வித்தியாசம் கடந்த தேர்தல்களை விட மிக மிக குறைவாக இருக்கவே வாய்ப்புள்ளது.
சில நூறு அல்லது 1000 ஓட்டுகள் வித்தியாசத்தில்தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும் என்பதால் குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்களை கூட விட்டுவிடக் கூடாது என அமித்ஷா நினைக்கிறார். தேஜ கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளும்படியும் இத்தனை சீட்டுகள் ஒதுக்கும்படியும் கேட்டு பாஜ மேலிட தலைமையை சந்திக்க பல்வேறு சிறிய கட்சித் தலைவர்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டு காத்திருக்கின்றனர். ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரின் பலம் பலவீனம் பற்றி ஆராய்ந்து எத்தனை சீட்கள் வழங்கலாம் என முடிவெடுக்க வேண்டும். இதை அமித்ஷாவே நேரடியாக கவனித்தால் பழனிசாமி சாமர்த்தியமாக அதை பாஜகவின் கணக்கில் தள்ளிவிட வாய்ப்புள்ளது. எனவே தன்னை சந்திக்க நேரம் கேட்பவர்களை பழனிசாமியையும் சென்று சந்திக்கும்படி அமித்ஷா அனுப்பி வைக்கிறார். இருதரப்பும் கலந்து பேசி சீட்களின் எண்ணிக்கையை சுமூகமாக பிரித்துக் கொள்வதுடன் தங்களை நம்பி வரும் யாரையும் விட்டுவிடாமல் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு எதிரான ஓட்டுகளை சிதறாமல் பெற்றுவிட வேண்டும் என்பதில் அமித்ஷா கவனமாக செயல்படுகிறார். எனவே வரும் நாட்களில் தேஜ கூட்டணியில் மேலும் பல சிறிய கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளது. அதுவும் அதிமுக பாஜ இருதரப்பு சம்மதத்துடன் அவரவர் பலத்திற்கு ஏற்ப சீட்டுகள் ஒதுக்கப்படும் என டில்லி பாஜ வட்டாரங்கள் கூறின.
கூடுதல் தொகுதிகள் லாபம். திமுக கூட்டணியில் தொடர் ஆட்சியில் பங்கு, அதிக தொகுதிகள் என்ற நிபந்தனைகளை காங்கிரஸ் முன்வைத்துள்ளது. கடந்த டிசம்பரில் முதல்வர் ஸ்டாலினிடம் பேச்சு நடத்திய காங்கிரஸ் ஐவர் குழுவும் இதையே வலியுறுத்தியது. ஆட்சியில் பங்கு கொடுப்பது திமுகவின் வழக்கம் இல்லை என்பதால் காங்கிரஸ் கோரிக்கையை கண்டுகொள்ளவில்லை. திமுக அமைச்சர் ஐ. பெரியசாமி அதை வெளிப்படையாக அறிவித்தார். அதற்கு பதிலளித்த தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, ஆட்சியில் பங்கு குறித்து திமுக காங்கிரஸ் தலைமைகள் பேசி முடிவெடுக்கும் என்றார். இச்சூழலில் விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவாக காங்கிரஸ் எம்பி ராகுல் கருத்து தெரிவித்தார். இது தமிழகத்தில் அரசியல் ரீதியான அதிர்வலையை ஏற்படுத்தியது. தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்கும் வாய்ப்புகளை ராகுலின் கருத்து உருவாக்கியுள்ளதாக திமுக நம்புகிறது. ஒருவேளை கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கழன்று கொண்டால் கூட்டணி சேர விரும்பும் கட்சிகளை மட்டும் தக்க வைத்து 200 தொகுதிகளில் போட்டியிட திமுக தயாராகி இருக்கிறது. இது தொடர்பாக வரும் 20ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்களுடன் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்த திட்டமிட்டுள்ளதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மோடி பொங்கல் விழாவில் பராசக்தி பட டீம் பங்கேற்பு, காங்கிரஸ் கடும் அதிர்ச்சி. மத்திய இணையமைச்சர் முருகனின் டெல்லி வீட்டில் நடந்த பொங்கல் விழாவில் பிரதமர் மோடியுடன் பராசக்தி படக்குழுவும் பங்கேற்றது. இது காங்கிரஸ் மேலிடத்தை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. இந்த விழாவில் பராசக்தி பட நாயகன் நடிகர் சிவகார்த்திகேயன், வில்லன் ரவிமோகன் மற்றும் இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் பங்கேற்றனர். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, முன்னாள் கவர்னர் தமிழிசை, தேசிய மகளிர் அணி தலைவி வானதி போன்றவர்களும் கலந்து கொண்டனர். வழக்கமாக மோடி பங்கேற்கும் பொங்கல் விழாவில் திரையுலக பிரபலங்களும் கலந்து கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியை விமர்சித்த பராசக்தி படக்குழுவினர் பங்கேற்றது திமுகவுக்கும் காங்கிரஸ் மேலிடத்திற்கும் ஆச்சரியத்தை தந்துள்ளது.
இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ஸ்ரீலீலா நடித்து வெளியாகியுள்ள பராசக்தி படம் 1965ஆம் ஆண்டில் தமிழகத்தில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பின்னணியாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் ராஜேந்திரன் துப்பாக்கி சூட்டில் இறப்பது, மதுரையில் காங்கிரஸ் அலுவலகம் தாக்கப்படுவது, முன்னாள் பிரதமர் இந்திராவை போராட்டக்காரர்கள் சந்திப்பது போன்ற நிகழ்வுகள் போராட்டத்தின் முக்கிய அம்சங்களாக படத்தில் காட்டப்படுகின்றன. முன்னாள் முதல்வர் பக்தவச்சலம் தலைமையில் தமிழகத்தில் நடந்த காங்கிரஸ் ஆட்சியை விமர்சித்து எடுக்கப்பட்ட பராசக்தி படத்திற்கு எதிராக காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர், முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ அருள் அன்பரசு உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்தனர். இப்பின்னணியில் பராசக்தி படத்தில் நடித்த நடிகர்களை அழைத்து பிரதமர் மோடியுடன் பங்கேற்க வைத்தது தவெக தலைவர் விஜய்க்கு வைக்கப்பட்டுள்ள செக் எனவும் கூறப்படுகிறது. விஜய் நடித்த ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவாக காங்கிரஸ் லோக்சபா தலைவர் ராகுல் குரல் கொடுத்ததை பாஜக தரப்பு ரசிக்கவில்லை. அதனால் விஜய்க்கு நெருக்கடி தரும் வகையில் சிபிஐ விசாரணைக்கு பாய்ந்தது. ஜனநாயகன் படத்திற்கு முட்டுக்கட்டை போடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பராசக்தி படக்குழுவினர் மீது தமிழக காங்கிரசார் அக்கட்சி எம்பி மாணிக்கம் தாக்கூர் தன் எக்ஸ் வலைதள பக்கத்தில் சங்கி குழு பொங்கலில் பராசக்தி குழு, ஆனால் ஜனநாயகன் முடக்கம் என விமர்சித்துள்ளார்.
4184 பேருக்கு முதல்வர் பதக்கம் தமிழக அரசு அறிவிப்பு. பொங்கல் பண்டிகையை ஒட்டி போலீசார், தீயணைப்பு மற்றும் சிறைத்துறை காவலர்கள் உட்பட 4184 பேருக்கு முதல்வரின் காவல் பதக்கம், சிறப்பு பணி பதக்கம் வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அரசு அறிக்கை. காவல், தீயணைப்பு, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள், தொழில்நுட்பம் மற்றும் சிறப்பு பணி சேவைகள் துறையில் பணிபுரிவோரின் நிகரற்ற செயல்பாட்டினை அங்கீகரிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் அன்று தமிழக முதல்வரின் பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு 4000 போலீசார், 120 தீயணைப்பு வீரர்கள், 58 சிறை காவலர்கள், காவல் வானொலி, மோப்பநாய், காவல் புகைப்பட பிரிவில் பணிபுரியும் 6 பேர் என மொத்தம் 4184 பேருக்கு தமிழக முதல்வரின் காவல் பதக்கம், சிறப்பு பணி பதக்கம், தொழில்நுட்ப மற்றும் சிறப்பு பணி பதக்கம் வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இப்பதக்கங்கள் பெறும் அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுக்கு அவர்களின் நிலைகளுக்கு ஏற்ப ரொக்கத்தொகை வழங்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
யார் அடிச்சாலும் வாடா, பள்ளி மாணவிகள் பின்னால் சென்று போதை இளைஞர்கள் சேட்டை காட்சி. தேனி பகவதியம்மன் கோவில் தெரு நகரின் மையப்பகுதியில் உள்ளது. பள்ளி, ஜவுளி கடைகள் நிறைந்த நெரிசலான பகுதியாகும். இங்கு போதை இளைஞர்கள் அடிக்கடி அட்டகாசம் செய்கின்றனர்.
வியாபாரிகளை மிரட்டுவது, பள்ளி மாணவிகளை பின்தொடர்வது என தினமும் சேட்டைகள் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். ரகளையில் ஈடுபட்ட 4 இளைஞர்களை பிடித்து வைத்தனர். போலீஸ் வருவதற்குள் அதில் இருவர் தப்பிவிட்டனர். சிக்கிய இருவரில் ஒருவன் அரண்மனை புதூரைச் சேர்ந்த பரஞ்சோதி, வயது 21, இன்னொருவன் 16 வயது சிறுவன் என தெரிய வந்தது. கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்ட பின் விடுவிக்கப்பட்டனர். போதை ஆசாமிகள் அடிக்கடி இதுபோல வியாபாரிகளுக்கு தொந்தரவு கொடுக்கின்றனர். போலீசார் பாதுகாப்பு தர வேண்டும் என அப்பகுதி வியாபாரிகள் கூறினர்.